சபஹர் போர்ட் ஈரானுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் டீல்னு இதை சொல்லலாம். ஆனால் இந்த சபஹர் போர்ட்டுக்கு பின்னாடி நமக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள் வெறும் ஒரு சிலது மட்டும்தான். ஆப்கானிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் ஈரானுக்கும் நடுவில் ஒரு ட்ரேட் ஹப்பா இது இருக்கு. ஐஎன்எஸ்டிசின்னு சொல்லக்கூடிய இன்டர்நேஷ்னல் நார்த் சவுத் டிரான்ஸ்போர்ட் காரிடோரோட ஒரு முக்கியமான அங்கமாக இது இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இது எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, சென்ட்ரல் ஏஷியாவுக்கு இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கனெக்டிவிட்டினா அது இது மட்டும்தான். ஏதாச்சும் ஒரு உதவிகளை நம்ம பண்ணணும், இல்லை இந்தியாவோட இன்ஃப்ளூயன்ஸ்ன்றது இந்த சென்ட்ரல் ஏஷியன் லேண்ட் லாக்டு கான்டினென்ட்ஸ்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து கடல் ஆக்சஸ் பண்ணுறதுக்கான வழி கிடையாது. அதில் ஏதாச்சும் அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸை க்ரோ பண்ணணும்னா அதுக்கு இந்த சபஹர் போர்ட் திட்டமானது ரொம்ப இன்றியமையாத ஒன்று. ஆனால் இப்படி இருக்கக்கூடிய இந்த சபஹர் போர்ட் ப்ராஜெக்ட்ல ஐஎஃப்சிஏ திட்டத்தின் கீழே இரண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு ஏழு வருஷத்துக்கும் அதிகமாக அமெரிக்கா ஒரு சாங்ஷன் வேவரை கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து உங்களுக்கு சாங்ஷன்லாம் நாங்கள் போட மாட்டோம், நீங்கள் ஈரானில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சில நன்மைகள் விளையிற மாதிரி இந்த ப்ராஜெக்டை கொண்டு போகிறதுனால உங்களை இதில் நாங்கள் சாங்ஷன் ஃப்ரீயாக விடுறோம்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை விட்டுருந்தவங்க. இப்போ செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலேருந்து இந்தியா மேலேயும் இந்தியா சார்ந்த நிறுவனங்கள் மேலேயும் சாங்ஷன்ஸை போடுவோன்றதை ஒரு அறிவிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலையும் இந்த சபஹர் போர்ட் எதனால இவ்வளோ பிரச்சனைகளை இந்த ரீசன்ட் டைம்ல சந்திக்குதுன்றதையும் தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. Chabahar port இந்தியாவுக்கு பார்த்தோன்னா பாகிஸ்தானை தவிர்த்து நம்ம அரபி பெருங்கடலையோ இல்லை இந்த கல்ஃப் ஆஃப் ஓமன் பகுதியிலையும் ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுறதுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான போர்ட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா பாகிஸ்தானோட குவாடர் துறைமுகத்திலிருந்து வெறும் ஒரு எழுபது கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த சபஹர் போர்ட்டானது இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சபஹர் போர்ட்டை பொறுத்த வரைக்கும் இதுல ரெண்டு முக்கியமான டெர்மினல்ஸ் ஆனது இருக்கு. ஒன்னு ஷாஹித் கலந்தாரி போர்ட் இல்ல ஷாஹித் கலந்தாரி டெர்மினல்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு ஷாஹித் பெகஸ்தி போர்ட் இல்ல ஷாஹித் பெகஸ்தி டெர்மினல்னு சொல்லுவாங்க. இது ரெண்டும் சேர்ந்தது தான் இந்த சபஹர் போர்ட். இதுல இந்த ஷாஹித் பெகஸ்தி டெர்மினல் இல்ல அந்த போர்ட்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி தான் இந்தியாவும் ஈரானும் சேர்ந்து டெவலப் பண்றதுக்காகவும் இல்ல அதன் மூலியமா இவங்களோட ஸ்ட்ராட்டஜிக்கல் டைஸை இம்ப்ரூவ் பண்றதுக்காகவும் அந்த ஒரு டீலை மேக் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா இந்த டீல் உருவாகிறதுக்கு பின்னாடி பல சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்திருக்கு. மெயினா இப்போ வந்து ஆப்கானிஸ்தான்ல இரண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் கவர்மெண்ட் அந்த இடத்துல வந்து உலக நாடுகளால் அங்கீகரிக்கப்பட்ட கவர்மெண்ட் வந்து நடந்துச்சு. ஆனா அப்படி இருக்க நேரத்துல நம்ம ஏதாச்சும் ஒரு உதவிகள் பண்ணணும், இல்லை இந்த ஆப்கானிஸ்தானுக்கு தேவையான எமர்ஜென்சி ஃபண்ட் இல்லை எமர்ஜென்சி ரிலீஃப் ஏதாச்சும் கொடுக்கணும்னா நம்ம பாகிஸ்தானை தான் ஆக்சஸ் பண்ணணும். இப்படி பாகிஸ்தான் ஆக்சஸ் பண்றப்போ அதுக்கு அவங்க ஏகப்பட்ட பிரச்சனைகளை நமக்கு கொடுத்தாங்க. நம்மளோட வெஹிக்கிள்ஸ் அவ்வளோ சீக்கிரத்தில் விட மாட்டாங்க. அங்கே ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இது பண்ணுறோன்னா ஒரு அத்தியாவசிய பொருளை உள்ள அனுப்புறோன்னா கூட பல நாட்கள் வெளியில எல்லை பகுதிகளில் இந்த வாகனங்களை நிறுத்தி வைப்பாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட சிக்கல்கள் நமக்கு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் ஏஷியன் கண்ட்ரீஸ்ல நமக்கான இன்ஃப்ளூயன்ஸ்ன்றது நாளுக்கு நாள் குறைய ஆரம்பிச்சது. அப்படி இருக்கப்போ ஈரான் இப்போ ஒரு பக்கம் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்தியா ஒரு பக்கம் சென்ட்ரல் ஏஷியன் கண்ட்ரிஸை ஆக்சஸ் பண்ண முடியாம பிரச்சனையில இருக்காங்க. அப்ப இந்த ரெண்டு நாடுகளும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, ஏன்பா இங்க பாரு, நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயே ஒரு டீலை வச்சுக்கலாம், கூட இதுல ஆப்கானிஸ்தானையும் சேர்த்துக்கலாம், அப்படி சேர்த்துக்கிட்டு என்னோட போர்ட்டை நீ கூட சேர்ந்து டெவலப் பண்ணு, அதுக்கான ஃபண்டிங்ஸை ஒரு குறிப்பிட்ட அளவு பண்ணு, எனக்கான கிரெடிட் லைனை கொடு, அமெரிக்காவோட சாங்ஷன்ஸ்ல இருந்து நம்ம வெளியில வந்து சில லூப் ஹோல்ஸை பயன்படுத்தி இந்த ஒரு ட்ரேடை பண்ணுவோம். இப்படி பண்ணக்கூடிய இந்த ப்ராஜெக்ட் ஐஎன்எஸ்டிசின்னு சொல்லக்கூடிய ரஷ்யா, இந்தியா, ஈரான் இந்த மூணு நாடுகளையும் இணைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு அடித்தளமா இருக்கட்டும், அதுக்கு தேவையான அத்தனை இன்ஃப்ராவையும் நம்ம இந்த இடத்துல ரெடி பண்ணி வச்சிருவோம்னு சொல்லிட்டு ஆப்கானிஸ்தான், ஈரான், இந்தியா இந்த மூன்று நாடுகளுக்கும் மத்தியில உருவானதுதான் ஐடிடிசின்னு சொல்லக்கூடிய international transport and transit corridor. I N S T C வேற, இந்த ஐடிடிசின்றது வேற. இந்த I T T C international transport and transit காரிடார்னு சொல்லக்கூடிய அந்த ஒப்பந்தம் ஆப்கானிஸ்தானுக்கும் ஈரானுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் ஏற்படுத்தப்பட்டுச்சு இரண்டாயிரத்தி பதினாறுல. இரண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இந்த போர்ட்டுக்கான ப்ராஜெக்ட் ஒர்க் போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த ஒரு ப்ராஜெக்ட்ல ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நூத்தி முப்பது மில்லியனுக்கும் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம இந்தியா அந்த ஒரு போர்ட்ல பண்ணி வச்சிருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு மிகப்பெரிய பிரச்சனையானது வந்து ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்ததுக்கு அப்புறமா ஈரானுக்கு யாரெல்லாம் உதவிகள் பண்றாங்களோ அப்படி பண்ணக்கூடிய நாடுகள் மேல ஏகப்பட்ட பொருளாதார தடைகளை போடுறாங்க. அப்படி பாக்குறப்போ சபஹர் போர்ட்ல இந்தியா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த டைம்ல இந்தியாவை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக அவங்களால முடிஞ்ச நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க. ஆனா அன்னைக்கு இருந்த ஜியோ பொலிட்டிக்ஸ் நிலைமையில சீனா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய த்ரெட்டா தெரிஞ்சதுனால குவாட் அமைப்பு கொஞ்சம் டெவலப் பண்ணணும், குவாட் அமைப்போட ஒத்துழைப்பு இந்த இடத்துல தேவைப்படுறதுக்காக இந்தியாவுக்கு கேட்சா சாங்ஷன்ல இருந்து எப்படி ஒரு வேவர் கொடுத்தாங்களோ, அதுல இருந்து விலக்கு கொடுத்தாங்களோ, அதே மாதிரி ஐஎஃப்சின்னு சொல்லக்கூடிய Iran freedom and counter proliferation act two thousand eighteen இதன் மூலியமா இந்தியாவுக்கு ஒரு விலக்கு கொடுக்குறாங்க. இதோட முக்கியமான குறிக்கோள் என்னன்னா, தீவிரவாதத்துக்கு இந்தியா எந்த ஒரு உதவியும் பண்ணல. அப்படி இருக்கப்போ ஈரானோட டெவலப்மெண்ட்டுக்காக பண்ணக்கூடிய இந்த ப்ராஜெக்ட்ல ஈரான் மேல போடக்கூடிய அந்த எக்கனாமிக் சாங்ஷன்ஸ்ல இருந்து நாங்க விலக்கு கொடுக்கிறோம். இப்படி கொடுக்கறதுனால இந்தியா ஃப்ரீடமா எந்த விதத்துல வேணாலும் அந்த ப்ராஜெக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம், கிரெடிட் லைனை எவ்வளவு வேணா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து நேரடியா அந்த இடத்துல வந்து குறிப்பிட்ட டாலர் மதிப்புல தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஆனா கிரெடிட் லைன் ஒரு கான்செப்ட் இருக்கு, அதாவது பண்டமாற்று முறை மாதிரி தான். நீ வந்து என்கிட்ட இருந்து பொருளா எவ்வளவு வேணா வாங்கிக்கலாம், ஒரு ஒரு பில்லியன் ரெண்டு பில்லியன் வரைக்கும் கூட நீ வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த கிரெடிட் லைனை நம்ம ஈரானுக்கு கொடுத்துருந்தோம். ஸோ அன்னைக்கு பண்ணப்பட்ட இந்த சாங்ஷன் வேவர்ன்றது இப்போ வரைக்கும் ஆக்டிவ்ல இருந்திருக்கு. இதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் அமெரிக்க அரசாங்கம் நியமிக்கல. ஆனா இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா, சமீபத்தில் கொடுத்த ஒரு பேட்டியில ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருப்பாரு, செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து இந்த சாங்ஷன் வேவர்ன்றது க்ளோஸ் பண்ணப்படுது, இதுக்கப்புறம் இது செல்லாது, யார் யாரெல்லாம் அந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்றாங்களோ அவங்களுக்கான அந்த பொருளாதார தடைகள் போடப்படும் சொல்லிட்டு ஒரு பெரிய குண்டு தூக்கி போட்டிருக்காரு. சரிப்பா, இப்ப சாங்ஷன்ஸ் அவங்க போடுறாங்க, சரி, இதனால பாதிக்கப்பட போறது யார் யாரு? இதனால இந்த ஐஎன்எஸ்டிசின்னு சொல்லக்கூடிய இன்டர்நேஷனல் நார்த் சவுத் டிரான்ஸ்போர்ட் காரிடாருக்கு எதுவும் பிரச்சனை வருமா? இல்ல அமெரிக்காவுக்கு இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய முக்கியமான உள்நோக்கம் என்ன? இதெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா சிம்பிளா ஒரே லைன்ல சொல்றேன். இப்போ இந்த சாங்ஷன்ஸ் போட்டாங்கன்னு வைங்க, அதனால பெருசா பாதிக்கப்பட போறது ஈரான் தான். ஏன்னா இந்த போர்ட்ல நம்ம டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ல இருக்கோம், அதுவும் ரெண்டு டெர்மினல்ல ஒரு டெர்மினல்ல நம்ம ஒரு நூத்தி முப்பது மில்லியன் இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். அப்படி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கப்போ இதுக்கப்புறம் யாராச்சும் யார் யாரெல்லாம் அதில் போயிட்டு இன்வெஸ்ட் பண்ண போறாங்களோ, இப்போ வந்து நம்ம நிறைய பிரைவேட் செக்டார் பிளேயர்ஸும் நம்மளோட கவர்மெண்ட் செக்டார் நிறுவனங்களும் உள்ள இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கிரேன்ஸை பில்ட் பண்றது, அங்க இருக்கக்கூடிய டிராஃபிக்கை ஹேண்டில் பண்றது, இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ்ல இதுக்கப்புறம் ஒவ்வொரு டாலர் அந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்றப்பவும் அதுல குறிப்பிட்ட சதவீதத்துக்கும் அதிகமா இவங்க இந்த சாங்ஷன்ஸ் மூலயமா நம்ம மேல பல பிரச்சனைகளை போடுவாங்க, டாக்ஸஸ்ன்றதை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அந்த போர்ட் மூலயமா ஆக்சஸ் பண்ணக்கூடிய குட்ஸுக்கு டாக்ஸஸ் ஏறும். இது ஒன்னாச்சா. இரண்டாவது இருக்கக்கூடியது, இந்த ப்ராஜெக்ட்ல இன்வால்வ் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் அமெரிக்காவில் இருந்தாலோ இல்ல மற்ற நாடுகள்ல இருந்தாலோ அவங்களோட நிறுவனங்கள் மேல பல்வேறு விதமான நடவடிக்கைகள், பொருளாதார ரீதியிலான நடவடிக்கைகள் எடுப்பாங்க. இப்ப ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையில என்ன நடக்குதோ அதோட ஒரு மினி வெர்ஷன் இந்த சபஹர் போர்ட் சம்பந்தப்பட்ட இன்சிடென்ட்ல நடக்க போகுது. அது மட்டும் இல்லாம மூணாவது இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிக்கல் என்னன்னா, இந்த நிறுவனங்கள் மேல இவங்க பிரச்சனைகளை ஏற்படுத்துறாங்க, அது ஓகே. இது நேரடியா இந்தியாவையும் பாதிக்கும். ஏன்னா இந்த செக்டார் மூலியமா, இந்த ஒரு சபஹர் போர்ட் மூலியமா நம்ம வருஷத்துக்கு சராசரியா ஒரு ஐநூறு மில்லியனுக்கும் அதிகமான பொருட்களை டிரான்சிட் பண்ணிட்டு இருக்கோம். யூரோப்புக்கு அனுப்புறது, ரஷ்யாவுக்கு அனுப்புறது, அங்கிருந்து நம்ம வாங்குறதுன்னு சொல்லிட்டு ஐநூறு மில்லியன் வர்த் ஆஃப் குட்ஸ்ன்றதை இந்த சபஹர் போர்ட்டை ஆக்சஸ் பண்ணி நம்ம இந்த இடத்துல மாத்திட்டு இருக்கோம். அப்படி இருக்கப்போ இதுக்கான எக்கனாமிக்கல் சாங்ஷன்ஸும் நம்ம மேல சேர்ந்து ஆட் ஆகிறப்போ நமக்கான சுமைன்றது இன்னும் அதிகமா இருக்கும். ஸோ நம்ம அந்த போர்ட்டை ஆக்சஸ் பண்ண முடியாதபடி இந்த பொருளாதார தடைகளை அமெரிக்கா இந்த இடத்துல கொண்டு வர போறாங்க. சரிப்பா, இதை தவிர்த்து நம்ம இதை வந்து அவாய்ட் பண்றதுக்கு வேற வழியே இல்லையா? இத்தனை பொருளாதார தடைகளையும் நம்ம தாங்கி தான் ஆகணுமா இந்த போர்ட்டை யூஸ் பண்றதுன்னு கேட்டீங்கன்னா, ஸ்ட்ராட்டஜிக்கலி நமக்கு அந்த போர்ட் ரொம்ப முக்கியம். ஸோ இதுக்கப்புறம் வந்து அந்த போர்ட் நமக்கு வேண்டாம், அமெரிக்கா சொல்றதை கேட்கலாம்னு சொல்லிட்டு அந்த ரெண்டாவது ஐடியாக்கு இந்த இடத்துல பேச்சே கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த போர்ட்டை நம்ம இந்த அளவுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு முறை பாகிஸ்தான் கூட பிரச்சனை வரப்பவும் இல்லை பாகிஸ்தான் வந்து அந்த ட்ரேட் ரூட்டை க்ளோஸ் பண்றப்பவும் இந்த சபஹர் போர்ட் நமக்கு ஏகப்பட்ட விதத்துல உதவி இருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும்னா கோவிட் நைன் பேண்டமிக்ல கிட்டத்தட்ட மூணு புள்ளி அஞ்சு மில்லியன் டன் எயிட் பொருட்களை நம்ம சென்ட்ரல் ஏஷியன் கண்ட்ரிஸ்க்கு இதன் மூலியமா அனுப்பியிருக்கோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மேலத்தியான்னு சொல்லக்கூடிய பெஸ்டிசைட் நாற்பதாயிரம் லிட்டருக்கும் அதிகமா ஈரானுக்கும் சுத்தி இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் அந்த இடத்துல பூச்சிகளால் அதிக தொல்லை வந்ததுன்னு சொல்லிட்டு வெறும் பத்து நாட்கள்ல இந்த போர்ட்டை யூஸ் பண்ணி நம்ம இந்த இடத்துல ஆக்சஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம ரெண்டு புள்ளி அஞ்சு டன் கோதுமை, இரண்டாயிரம் டன்னுக்கும் அதிகமான பயிறு வகை பொருட்கள்னு சொல்லிட்டு ஆப்கானிஸ்தானுக்கு தேவையான உதவியை நம்ம இந்த வழியா பண்ணியிருக்கோம். நம்ம பாகிஸ்தான் வழியாவும் சில உதவிகள் பண்ணோம். ஆனா பாகிஸ்தான்ல என்ன தெரியுமா நடந்துச்சு? நம்ம அனுப்பின கோதுமைகள் அவங்க வச்சுக்கிட்டு அங்க கெட்டு போன பொருட்களை ஆப்கானிஸ்தானுக்கு ஏற்றி அனுப்பியிருந்தாங்க. இதை டைரக்டா தாலிபான் கவர்மெண்ட் கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. இங்க பாருங்க, இந்தியாவில இருந்து எங்களுக்கு சபஹர் போர்ட் மூலியமா வந்த ப்ராடக்ட் இப்படி இருக்கு, பாகிஸ்தானுக்கு அவங்க அனுப்புனதும் நல்ல ப்ராடக்ட் தான், ஆனா அவங்க நல்ல பொருட்கள்லாம் எடுத்துட்டு எங்களுக்கு இந்த மாதிரி பொருட்களை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இதன் மூலியமா ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்தது. ஸோ உதவிகள் பண்றதுன்றதையும் தாண்டி நம்மளோட இன்ஃப்ளூயன்ஸ் அங்கே வளரணும். அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட மில்லியன் டாலர்ஸை நம்ம இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம். இதெல்லாம் விட்டுட்டு அவ்வளோ சீக்கிரத்தில் வெளியில வர முடியாது. இதுல இருக்கக்கூடிய லூப் ஹோல்ஸ் தான் நம்ம இந்தியா இதுக்கப்புறம் தேட ஆரம்பிப்பாங்க. ஏன்னா தேர்ட் பார்ட்டி என்டிட்டி மூலியமா இந்த போர்ட்டை வந்து சில வருஷங்கள் குத்தகைக்கு எடுக்கிறது, அங்கே டெவலப்மெண்ட் ப்ராஜெக்டை படம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் நிறுவனங்களும் இருக்காங்க, அர ப்ரைவேட் பிளேயர்ஸும் இருக்காங்க. அப்படி இருக்கப்போ இதை தேர்ட் பார்ட்டிஸ் மூலயமா ஆக்சஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய டிரான்சாக்ஷன்ஸை இந்த ஸ்விஃப்ட், ஐஎம்எஃப் போன்ற அந்த ஒரு அமைப்புகளோட கண்கள்ல இருந்து மறைச்சு மற்ற விதத்தில் லோக்கல் கரன்சிஸில் ட்ரேட் பண்ணுறது, இல்லை இந்த கிரெடிட் லைன் இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இது மட்டும்தான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு. ஸோ ஈரானோட கேமை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா இது இந்தியாவுக்கு ஒரு பெரிய செக் பாயிண்டாக வச்சிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க அடிச்ச அடியெல்லாம் நம்ம வந்து கிராஸ் பண்ணி வந்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் ஹெச் ஒன் பி விசாவிலையும் இப்போ கை வச்சிருக்காங்க. அது என்னன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக ஒரு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இருந்தாலும் ஷார்ட்டாக இதில் ஒரு சின்ன நோட்டாக சொல்லிடுறேன். ஒன்றும் இல்லை, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப அறிவுத்திறன் வாய்ந்த நபர்களை அமெரிக்காவோட நிறுவனங்களுக்கு கூப்பிட்டு போயிட்டு கம்மியான லேபரில் வேலை வாங்குறதுக்காக அமெரிக்காவில் கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம் தான் இந்த ஹெச் ஒன் பி விசான்றது. இதை வந்து அந்த நிறுவனங்கள் மூலியமாக தான் இவ்வளோ நாள் ஃபண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க தான் இதுக்கான காஸ்ட்டை பே பண்ணிட்டு இருந்தாங்க. இதோட அதிகபட்ச காஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தோன்னா ஒரு இரண்டாயிரம் டாலர்ல ஆரம்பிச்சு மேக்ஸிமம் அறுபதாயிரம் டாலர் வரைக்கும், அதாவது ரொம்ப ரொம்ப அதிகபட்சம் இருந்தது அவ்வளோதான். ஆனால் இப்போ கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த ரிவைஸ்டு ரேட்னால ஒரு லட்சம் யூஎஸ் டாலர் வரைக்கும் இதோட ப்ரைஸை ஏற்றிருக்காங்க. இது வந்து இதுக்கு முன்னாடி வீசா எடுத்தவங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை, ஆனால் இதுக்கப்புறம் எடுக்க போறவங்களுக்கு, இதுக்கப்புறம் அமெரிக்காவுக்கு டிராவல் பண்ண போறவங்களுக்கும் பிரச்சனை. ஸோ இன்டெரக்டா இது அமெரிக்கர்கள் இந்தியர்களை ரெக்ரூட் பண்றதையும் இந்தியாவோட பிரெயின் பவர் அமெரிக்காவுக்கு போறதையும் தடுக்கும். ஏன்னா அதில் மோஸ்ட்டாக பாதிக்கப்பட போகிறது இந்தியர்கள் தான். நூறு பர்சன்டேஜ் அவங்க ஒரு இடத்துல வந்து இந்த வீசாவை இஷ்யூ பண்றாங்கன்னா அதில் அறுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ்க்கு அதிகமாக இந்தியர்கள் தான் இருக்காங்க. கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட டேட்டாவை எடுத்து பார்த்தோன்னா அவங்க கொடுத்த ஆயிரம் வீசா, ஒரு தோராயமான ஒரு கணக்கு எடுத்து பார்க்குறோம், ஆயிரம் வீசா அவங்க கொடுத்துருக்காங்கன்னா அறுநூத்தி முப்பதுக்கும் அதிகமான வீசாவை நம்ம தான் வாங்கியிருக்கோம். ஸோ அப்படி பார்க்குறப்போ இந்தியாவுக்கு இது ஒரு பெரிய அடியாக தான் இந்த இடத்துல விழறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது எப்படி டேக்கிள் பண்ண போறாங்க, இது அந்த நிறுவனங்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைன்றதுனால இந்த பேக்கேஜ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதுக்கு பின்னாடி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அமெரிக்காவோட ட்ரேட் வார்ன்றது டேரக்டாகவும் இந்தியா மேலே இந்த இடத்துல தொடுக்கப்பட்டிருக்கு, இன்டெரக்டாகவும் இந்த மாதிரி தொடுக்கப்பட்டிருக்கு. அதில் முக்கியமான ஒன்று தான் இந்த சபகர் போர்ட்டை ஆக்சஸ் பண்ணுறதுல போடப்பட்டிருக்கக்கூடிய எக்கானாமிக்கல் சாங்ஷன்ஸும். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இந்த economical sanctions and H one B visa இதோட பிரைஸ் இன்க்ரீஸ் பண்ணிருக்குது. இது எல்லாத்தையுமே இந்தியாவை கார்னர் பண்ணி தான் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் இந்த இடத்துல போட்டிருக்காங்க. விசா ப்ரோக்ராமை பொறுத்த வரைக்கும் அதில் மற்ற நாடுகளுக்கும் பாதிப்பு இருக்குது, ஆனால் அதிகமாக பாதிக்கப்பட போகிறது இந்தியர்கள் தான். அப்படி இருக்கப்போ இதெல்லாம் ட்ரம்ப் பண்ணுறதுக்கான காரணம் என்ன, இதுக்கு உங்களுக்கு என்ன பாயிண்ட் தோணுது மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.